ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் ஆகுபெயர் பற்றி பார்க்கலாம். ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள். கலாம் சாட் கண்டுபிடித்த பள்ளி மாணவனை ஊரே பாராட்டியது. பெண்களை கேலி செய்த இளைஞரை ஊரே இகழ்ந்தது. இந்த தொடர்களில் வந்து ஊர் வந்து பாராட்டுறதோ இல்லை பாராட்டுறதோ திட்டுறதோ கிடையாது. அதுக்கு பதிலாக அந்த ஊரில் உள்ள மக்கள் தான் பாராட்டியிருப்பாங்க. ஓகேவா? ஆனால் நம்ம எப்படி சொல்லுவோம், ஊர் பாராட்டியது. அதாவது இப்போ இந்த ஊரோட கோயிலுக்கு போகிறாங்க, நம்ம வழக்கில் சொல்கிற மாதிரி ஊரோட பண்ணுறாங்க, இந்த ஊரில் இப்படி பண்ணுறாங்க, அந்த மாதிரி எப்போதுமே ஊர் வந்து பண்ண போகிறது கிடையாது. அந்த ஊரில் இருக்க மக்கள் தான் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம சொல்கிறது ஊர் பண்ணுது அந்த மாதிரி சொல்லுவோமா? ஸோ இப்படி நம்ம சொல்கிற, நம்ம எதை சொல்கிறோமோ அது வந்து வேற ஒரு பொருளை, நம்ம ஊரை சொல்கிறோம், பட் அது வந்து ஊரில் உள்ள மக்களை குறிக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம சொல்கிற ஒரு பெயர் வந்து அது தொடர்பாக உள்ள வேறொரு பெயரை குறிப்பது தான் ஆகுபெயர் எனப்படும். ஓகேவா? இது வந்து மொத்தம் 16 வகையாக இருக்குது. ஓகேவா? ஆகுபெயர். ஸோ அதை வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஆக்சுவலாக 9th new தமிழ் புக் இது. 9th புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 13 ஆகுபெயர் கொடுத்துருக்காங்க. இது போக 9th old புக்கில் வந்து எக்ஸ்ட்ரா 4 கொடுத்துருக்காங்க. பட் அதில் ஒரு 3 இது வந்து ஆல்ரெடி இதிலே கவர் ஆகிருக்கு. எக்ஸ்ட்ரா 1 மட்டும் உவமை ஆகுபெயர் அப்படின்ட்டு இருக்கும். அது போக மீதி 2 வந்து நான் தனியாக உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். ஸோ ஆகுபெயர் அப்படின்னா ஒன்றின் இயற்பெயர் அதனோடு தொடர்புடைய மற்றொன்றிற்கு தொன்று தொட்டு ஆகி வருவது ஆகுபெயர் எனப்படும். ஆகுபெயர் 16 வகைப்படுத்தப்பட்டுள்ளது. ஓகேவா? புக் டேட்டா, ஆனால் இது சம்டைம்ஸ் நெட்டில் வந்து ஆகுபெயர் 18 வகை அப்படின்னு இருக்கு. பட் நமக்கு இப்போ இருக்க ஸ்கூல் புக்கில் வந்து 16 வகை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அதையே ரெஃபர் பண்ணிக்கலாம். 2 ஸ்டேட்மெண்ட்டாக கூட கேட்கலாம். அதனால ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்துக்கோங்க. ஒன்றின் இயற்பெயர் அதனோடு தொடர்புடைய மற்றொன்றிற்கு தொன்று தொட்டு ஆகி வருவது ஆகுபெயர் எனப்படும். ஆகி வருவது அந்த வேர்டு தான் முக்கியம். ஆகுபெயர்கள் 16 வகைப்படுத்தப்பட்டுள்ளன. ஓகேவா? ஸோ ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, பொருளாகுபெயர், இடவாகுபெயர், காலவாகுபெயர், சினையாகுபெயர், பண்பாகுபெயர், தொழிலாகுபெயர், கருவியாகுபெயர், காரியவாகுபெயர், கருத்தாவாகுபெயர், எண்ணல் அளவை ஆகுபெயர், எடுத்தல் அளவை ஆகுபெயர், அப்புறம் முகத்தல் அளவை, நீட்டல் அளவை ஆகுபெயர். ஸோ இது போக ஓமை ஆகுபெயர், சொல்லாகுபெயர், தானியாகுபெயர். ஓகேவா? இப்போ ஒவ்வொன்றுக்கும் எக்ஸ்பிளனேஷன் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேவா? பொருள் ஆகுபெயர் அப்படின்னா என்னது? ஆகுபெயர் உங்களுக்கு நீங்கள் ஆக்சுவலாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சிம்பிள் தான். இப்போ வந்து ஒரு இது பாருங்களேன், இடவாகு பெயர். இடவாகு பெயருக்கு வந்து எக்ஸாம்பிள் என்ன சொல்லுவாங்க? தமிழ்நாடு போட்டியில் வெற்றி பெற்றது. தமிழ்நாடுனா தமிழ்நாடு ஸ்டேட்டுக்காக விளையாடின வீரர்கள் வந்து வெற்றி பெற்றிருப்பாங்க. நம்ம சொல்றது தமிழ்நாடு சொல்லுவோம். தமிழ்நாடு என்னது? ஒரு பிளேஸு. அந்த பிளேஸ் அதை குறிக்காம வேற ஒன்று குறிக்கும். ஓகேவா? ஸோ தமிழ்நாடுன்றது இடம், அது இன்னொன்னுக்கு ஆகி வரப்போகுது. ஸோ இடம் ஆகுபெயர். ஓகேவா? இந்த மாதிரி தான் எல்லாமே வரும். தலைக்கு ஒரு ரூபா கொடு. தலை அப்படின்றது சினை. ஓகேவா? ஒரு உறுப்பு. அந்த தலைக்கு அப்படின்றது எதை சொல்றோம்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரூபாய் கொடு, அந்த மாதிரி. ஓகேவா? ஸோ நம்ம எதை எதை சொல்றோமோ அதுதான் அந்த ஆகுபெயர். தலை அப்படின்றது சினையா, அது இன்னொன்னுக்கு ஆகி வரப்போகுது. அப்போ சினை ஆகுபெயர். ஸோ இந்த மாதிரி தான் வரும். ஆகுபெயர் ரொம்ப ஈஸி தான். இதில் கேட்குற கொஸ்டின்ல கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. ஓகேவா? அதனால கொஞ்சம் கான்செப்ட் வைஸ் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகாது. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பொருள் ஆகுபெயர். இதில் என்னது? ஏதோ ஒரு பொருள் இன்னொரு இதுக்கு ஆகி வரப்போகுது, அதான் பொருள் ஆகுபெயர். ஓகேவா? பாருங்க, முல்லையை தொடுத்தால். முல்லை அப்படின்றது பூ. சரியா? முதற் பொருளாகிய முல்லை கொடி. முதற் பொருள் முல்லை, முல்லை பூவையும் நம்ம பூவுன்னு தான் சொல்லுவோம். முல்லை அந்த கொடியையும் நம்ம முல்லைன்னு தான் சொல்லுவோம். ஓகேவா? அந்த முதற் பொருளாகிய முல்லை கொடி. முல்லை பூன்றது ஒரு உறுப்பு. அதுக்கு அந்த கொடிக்கு தண்டு இருக்கும், அதில் இலை இருக்கும், அதெல்லாம் சொல்லாமல் நம்ம டைரெக்டாக அந்த முல்லை பூவையே மொத்த கொடியும் மாதிரி முல்லை அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஓகேவா? முதற் பொருளாகிய முல்லை கொடி அதன் உறுப்புக்கு ஆகி உறுப்பாகிய பூவுக்கு ஆகி வந்தது. இதுதான் பொருள் ஆகு பெயர். ஸோ இதுல பொருள் வந்து முல்லை கொடி. ஆனால் நம்ம அந்த முல்லை பூவை தான் முல்லைன்னு சொல்றோம். ஓகேவா? ஸோ முதற் பொருளாகிய முல்லை கொடி அதன் உறுப்புக்கு ஆகி வந்தது பொருள் ஆகு பெயர். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, இடவாகு பெயர். வகுப்பறை சிரித்தது. வகுப்பறை என்னும் இடப்பெயர் அங்குள்ள மாணவர்களுக்கு ஆகி வந்தது. இப்போ அந்த கிளாஸ்ல எல்லாரும் கிளாஸே சிரிச்சிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லுவோம்ல. கிளாஸ் அப்படின்றது இடம். ஓகேவா? அந்த கிளாஸ்ல இருக்க மாணவர்களை அது வந்து ரெப்ரசன்ட் பண்ணுது. ஸோ கிளாஸ் மாணவர்களுக்கு ஆகி வருது. கிளாஸ் வகுப்பறை அப்படின்ற இடம் வந்து அதுல அது தொடர்பான மாணவர்களுக்கு ஆகி வருது. ஸோ இடம் ஆகி வந்ததனால் இடவாகு பெயர். ஓகேவா? வகுப்பறை என்னும் இடப்பெயர் அங்குள்ள மாணவர்களுக்கு ஆகி வந்தது. நெக்ஸ்ட் பாருங்க, கார் அறுத்தான். கார் அறுத்தான். கார் அப்படின்றது வந்து காலப்பெயர், அதாவது கார்காலம் மழைக்காலம் சொல்லுவோம்ல. கார் என்னும் காலப்பெயர் காலத்தில் விளையும் பயிருக்கு ஆகி வந்தது. ஓகேவா? அப்போ காலம், ஒரு காலம் வந்து அது தொடர்பா உள்ள ஒரு பயிருக்கு ஆகி வருது. காலம் ஆகி வருவதனால் காலவாகு பெயர். ஓகேவா? எக்ஸாம்பிள் ஒவ்வொரு இதுக்கும் ஒரு எக்ஸாம்பிள் ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள் உங்களுக்கு வேற ஏதாவது எக்ஸாம்பிள் கொடுத்து கேட்டாலும் உங்களுக்கு டக்குன்னு இது வந்து ஞாபகம் வந்துடும். நெக்ஸ்ட்டு சினையாகு பெயர் பாருங்க, மறுக்கொழுந்து நட்டான். இது அந்த லெட்டர்ஸும் பார்த்துக்கோங்க, மறு கொழுந்துன்னு தான் வரும், மறிக்கொழுந்து வராது. ஸோ இது பிழை அந்த மாதிரியும் கேட்கலாம். மறு கொழுந்து நட்டான் அப்படின்னா சினையாகு பெயர். ஏன்னா மறுக்கொழுந்து அப்படின்றது ஒரு உறுப்பு, பட் நம்ம அது செடியை என்ன சொல்லுவோம், மறுக்கொழுந்து செடி அப்படிதான் சொல்லுவோம். ஸோ மறுக்கொழுந்து அப்படின்ற ஒரு சினை அதன் செடிக்கு ஆகி வந்தது, சினை ஆகி வந்ததனால் சினையாக பெயர். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, மஞ்சள் பூசினால். மஞ்சள் பூசினால் அப்படின்றதுல மஞ்சள் அப்படின்றது ஒரு பண்பு, அதாவது மஞ்சள் கலர் ஒரு பண்பை குறிக்கக்கூடியது, மஞ்சளா இருந்தது அந்த மாதிரி. அந்த மஞ்சள் அப்படின்ற பண்பு அந்த வண்ணத்தில் உள்ள கிழங்குக்கு ஆகி வந்தது. மஞ்சள் கிழங்கை அரைத்து பூசினால் அப்படிதானே சொல்லுவோம். அந்த மஞ்சள் அப்படின்ற பண்பு வண்ணத்தில் உள்ள கிழங்குக்கு ஆகி வந்தது. ஸோ அந்த பண்பு ஆகி வந்ததனால் இது வந்து பண்பாகு பெயர். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, வச்சல் தின்றான். வற்றல் தின்றான், இது வந்து தொழிலாகு பெயர். வற்றல் அப்படின்னா என்னது? வற்றுதல், அதாவது குறைஞ்சு வர்றது சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு தொழிலை குறிக்கிறது. அது தொழிலை ரெப்ரசன்ட் பண்ணாம வற்றல்னா மிளகாய் வற்றல் அந்த மாதிரி இருக்கலாம், அந்த மாதிரி உணவுப் பொருளுக்கு ஆகி வந்தது. ஸோ தொழில் பெயர் உணவுப் பொருளுக்கு ஆகி வந்தது தொழிலாக பெயர் எனப்படும். நெக்ஸ்ட் பாருங்க, வானொலி கேட்டு மகிழ்ந்தனர். வானொலினா இப்போ நம்ம சூரியன் எஃப்எம்மோ இல்லை ஹலோ எஃப்எம் கேட்டுட்டு இருக்கோம்னா அதில் வர நிகழ்ச்சி, அதில் வர ஒரு இசையாக இருக்கலாம், யாராவது பேசுகிறதா இருக்கலாம், அதை கேட்டு வந்து நம்ம வந்து ஹாப்பியாக இருப்போம். அப்போது அந்த வானொலி அப்படின்ற கருவியை தான் நம்ம சொல்லுவோம், வானொலி கேட்டு ஹாப்பியாக இருந்துச்சு இந்த மாதிரி. வானொலி அப்படின்ற கருவி அதன் காரியம்னா அது உள்ள வர நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சி காரியமாகிய நிகழ்ச்சிக்கு ஆகி வந்தது. ஸோ கருவி வந்து இன்னொரு நிகழ்ச்சிக்கு ஆகி வந்ததுனால கருவியாக பெயர். அடுத்து பாருங்க, பைங்கூழ் வளர்ந்தது. இது வந்து காரியவாகு பெயர். பைங்கூழ் அப்படின்றது ஒரு காரியம். ஓகேவா? அதாவது கூழ் அந்த மாதிரி சொல்லுவோம்ல, அந்த காரியம் வந்து அதன் கருவியாகிய பயிருக்கு ஆகி வந்தது. ஸோ காரியம் இன்னொரு இதுக்கு ஆகி வந்ததுனால் காரியவாகு பெயர். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, கருத்தாவாகு பெயர். அறிஞர் அண்ணாவை படித்தேன், திருவள்ளுவரை படித்திருக்கிறேன் இந்த மாதிரி சொல்லுவோம்ல. அறிஞர் அண்ணா, கருத்தானா ஆசிரியர் அந்த மாதிரி. ஓகேவா? அறிஞர் அண்ணா என்னும் கருத்தாவின் பெயர் அவர் இயற்றிய நூல்களுக்கு ஆகி வந்தது. இப்போ திருவள்ளுவரை படித்திருக்கிறேன் அப்படின்னா அவர் எழுதிய திருக்குறளை படித்திருக்கதா மீனிங். ஓகேவா? ஆனா நம்ம சொல்றது திருவள்ளுவரை நான் படித்திருக்கிறேன் அந்த மாதிரி சொல்லுவோம். ஸோ அந்த கருத்தா இன்னொரு இதுக்கு ஆகி வந்ததுனால கருத்தாவாகு பெயராச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன்று பெற்றால் ஒளிமயம். இது வந்து எண்ணல் அளவை ஆகு பெயர். அதாவது ஒன்று அப்படின்ற எண்ணு பெயர் வந்து அவனுக்கு தொடர்புடைய குழந்தைக்கு ஆகி வந்தது.
ஒன்று பெற்றால் ஒளிமயம் அப்படின்னா ஒரு குழந்தை பெற்றால் ஒளிமயம், அந்த மாதிரி. ஓகேவா? ஸோ கவுண்டு. ஆனால் இது நம்ம ஒன்று அப்படின்றது எண், அது வந்து எதுக்கு ஆகி வருதுன்னா குழந்தைக்கு, குழந்தைய மீன் பண்ணுறது. ஓகேவா? ஸோ அந்த ஒன்று என்னும் எண்ணு பெயர் அவனுக்கு தொடர்புடைய குழந்தைக்கு ஆகி வந்தது. ஒரு எண் இன்னொரு இதுக்கு ஆகி வந்ததுனால எண்ணல் அளவை ஆகுபெயர். ஓகேவா? நெக்ஸ்ட்டு எடுத்தல் அளவை ஆகுபெயர். எடுத்தல் அளவை ஆகுபெயர்னா 2 கிலோ கொடு. இது கன்ஃபியூஸ் ஆகுதுன்னா எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா, எண்ணல் அளவை 1 2 3ன்னு வரும். எடுத்தல் அளவைனா எப்படின்னா எடுத்து கொடுக்குற மாதிரி, அதாவது 2 கிலோ எடுத்து கொடுங்க, 3 கிலோ எடுத்து கொடுங்க, 4 கிலோ சீனி எடுத்து கொடுங்க, அந்த மாதிரி சொல்லுவோம்ல, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. முகத்தல் அளவைனா முகந்து கொடுக்கறது. இப்போ பால், மண்ணெண்ணெய் இதெல்லாம் அந்த ஒரு இது அளக்கிறது வச்சு முகந்து கொடுப்பாங்கல்ல. நீட்டல் அளவைனா 5 மீட்ரு துணி, இந்த ஸ்கேல் வச்சு அளப்போல, சொந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நேம் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருந்தால் இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? எண்ணல் அளவை ஆகுபெயர் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் எடுத்தல் அளவை ஆகுபெயர் வந்து 2 கிலோ கொடு. அதாவது எப்படின்னா நிறுத்தி அளக்கும் எடுத்தல் என்னும் அளவை பெயர் அவ்வளவையுள்ள பொருளுக்கு ஆகி வந்தது. 2 கிலோ கொடுனா 2 கிலோவை நமக்கு தரமாட்டாங்க. அது நம்ம என்ன பொருள் கேட்குறோமோ அந்த பொருளை தருவாங்க. ஆனால் 2 கிலோ அப்படின்றது நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த 2 கிலோ அப்படின்ற எடுத்தல் அளவை வந்து இன்னொரு அந்த நம்ம வாங்கக்கூடிய பொருளுக்கு ஆகி வந்ததுனால எடுத்தல் அளவை ஆகுபெயர். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, முகத்தல் அளவை ஆகுபெயர் அரை லிட்டர் வாங்கு. இதுல முகந்து அளக்கும் முகத்தல் அளவை பெயர் அவ்வளவையுள்ள பொருளுக்கு வாங்கி வந்தது. இதுவும் மேலே உள்ளது மாதிரிதான். நம்ம அரை லிட்டரு தாங்கன்னு சொல்லுவோம். அது வந்து பாலாக இருக்கலாம், இல்லை தண்ணீராக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி அந்த அரை லிட்டர் அப்படின்ற முகத்தல் அளவை அது தொடர்பான பொருளுக்கு ஆகி வந்தது. ஓகேவா? இதுதான் முகத்தல் அளவை ஆகுபெயர். நெக்ஸ்ட் 5 மீட்டர் வெட்டினான். இது வந்து நீட்டல் அளவை ஆகுபெயர். எப்படின்னா நீட்டி அளக்கும் நீட்டல் அளவை பெயர் அந்த அளவுள்ள பொருளுக்கு ஆகி வந்தது. 5 மீட்டர் வெட்டினான்னா 5 மீட்டர் துணி வெட்டியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த நீட்டல் அளவை ஆகுபெயர் அப்படின்றது வந்து பொருளுக்கு ஆகி வந்ததுனால இது நீட்டல் அளவை ஆகுபெயர். ஓகேவா? இப்போ கற்பவை கற்றபின் அப்படின்ட்டு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க ஆகுபெயர் ரிலேட்டடாக, அதை வந்து பார்க்கலாம். இதில் ஆகுபெயரை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு தமிழரசி வள்ளுவரை ஓவியமாக வரைந்தால், இன்னொன்று வந்து தமிழரசி வள்ளுவரை படித்தாள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம்ல கர்த்தாவாகு பெயர், திருவள்ளுவரை படித்திருக்கிறேன், அண்ணாவை படித்திருக்கிறேன். அப்போ ஆகுபெயர் இது தமிழரசி வள்ளுவரை படித்தாள். நெக்ஸ்ட் பாருங்க, மாமாவின் வருகைக்கு வீடே மகிழ்கிறது, நாடும் வீடும் நமது இரு கண்கள். வீடே மகிழ்கிறது மீன்ஸ் மாமாவோட வருகையை பார்த்து வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. வீடு அப்படின்ற இடம் வீட்டில் உள்ளவர்களுக்கு ஆகி வந்தது, இடவாகு பெயர். ஓகேவா? தேர்டு, கலைச்செல்வி பச்சை நிற ஆடையை உடுத்தினாள். இன்னொன்று வந்து கலைச்செல்வி பச்சை உடுத்தினாள் அப்படின்னு இருக்காங்க. பச்சை அப்படின்ற நிறப்பண்பு அந்த ஆடைக்கோ இதுக்கோ இல்லை பொருளாகி வந்திருக்கலாம். ஸோ பச்சை உடுத்தினாள் அப்படின்றதான் ஆகுபெயர்.
பண்பாகு பெயர் வரும். ஓகேவா? ஃபோர்த்து, நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி, நாலடி நானூறும் இரண்டடி திருக்குறளும் வாழ்வுக்கு உறுதி தரும். அதை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நாலும் இரண்டும் என்னது? எண்ணல் அளவை ஆகுபெயர்ல வரும். 4 அப்படின்றது நாலடியாரையும் 2ன்றது திருக்குறளுக்கும் ஆகி வந்தது. ஓகேவா? நெக்ஸ்ட், ஞாயிற்றை உலகம் சுற்றி வருகிறது, நீங்கள் கூறுவதை உலகம் ஏற்குமா? நீங்கள் கூறுவதை உலகத்துல உள்ள மக்கள் ஏற்பாங்களா அப்படின்றதான் உலகம் ஏற்குமா அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுதான் ஆகுபெயர். நீங்கள் ஒன்ஸ் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சீங்கனாலே உங்களுக்கு மறக்காது. ஸோ இது போக இன்னும் ஒரு 3 ஆகுபெயர் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9th old book third டேர்மில் உள்ளது. ஸோ இதுலேயும் ஆகுபெயர் கவர் ஆகிருக்கும். என்னென்ன ஆகுபெயர் அப்படின்னா கருவியாகு பெயர், காரியவாகு பெயர், கருத்தாவாகு பெயர், உவமையாகு பெயர். ஸோ இந்த கருவியாகு பெயர் இந்த மூணும் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். கருவியாகு பெயர் அங்கே வானொலி கேட்டு மகிழ்ந்தால், இங்கே யாழ் கேட்டு மகிழ்ந்தால். அங்கே வந்து காரியவாகு பெயர் சமையல் கற்றேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, நன்னூல் கற்றேன் அந்த மாதிரிலாம் சொல்லலாம். கருத்தாவாகு பெயர் திருவள்ளுவரை படித்துப்பார். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து உவமையாகு பெயர். ஓகேவா? ஒருவரை பார்த்து நாரதர் வருகிறார் எனல். இத்தொடரில் நாரதர் அப்படின்ற பெயர் வந்து அவரை குறிக்காமல் அவரை போன்று வேறொருவருக்கு ஆகி வருவது. பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், கலகமூட்டி விடுறவங்கள நாரதர்னு சொல்லுவோமா? அப்போ நம்ம பேச்சு வழக்கில் அவங்கள அடிக்கடி சொல்லும்போது அவர் வரும்போது நாரதர் வர்றார் பாரு அந்த மாதிரி சொல்லுவோம்ல. ஸோ அதுதான் அந்த நாரதர் அப்படின்ற பெயர் வந்து அவரை குறிக்காமல் அவரை போன்று வேறொருவருக்கு ஆகி வந்தது. அதனால் இது உவமை ஆகு பெயர். ஓகேவா? ஸோ இதுதான் உவமை ஆகு பெயர். அங்கே 9th new புக்கில் 13 கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த உவமை ஆகு பெயர் வந்து 14. இன்னும் 2 மட்டும் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் பாருங்க, சொல்லாகு பெயர். சொல்லாகு பெயர் அப்படின்னா என்னன்னா ஒரு சொல் வேற எதுக்கோ ஒரு இதுக்கோ ஆகி வரப்போகுது, அதான் சொல்லாகு பெயர். ஒரு சொல்லானது அதனோடு தொடர்புடைய மற்றொரு பொருளை குறிக்க வருவது ஆகும். அதாவது ஒரு சொல் வந்து தன்னோட பொருளை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒரு பொருளுக்கு ஆகி வருவது சொல்லாகு பெயர் எனப்படுகிறது. ஓகேவா? எக்ஸாம்பிள் பாருங்க, வள்ளுவன் சொல் வாழ்க்கைக்கு உறுதி. வள்ளுவன் சொல் அப்படின்னா திருக்குறள். திருக்குறள் இருக்குல்ல, அதான் வள்ளுவன் சொல்லுன்னு சொல்றோம். இந்த வாக்கியத்துல வள்ளுவன் அப்படின்ற பெயர் சொல் வந்து வள்ளுவரால் இயற்றப்பட்ட நூல் என்பதனை குறிக்கிறது. இங்கு வள்ளுவன் என்னும் சொல் வந்து வள்ளுவரின் நூல் அப்படின்ற பொருளை குறிப்பதனால் இது வந்து சொல்லாகு பெயர் ஆகும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து தானியாகு பெயர். நம்ம ஆல்ரெடி இடவாகு பெயர் பார்த்துருக்கோம்ல. இடவாகு பெயர் என்னது? ஒரு இடப்பெயர் அவ்விடத்தில் உள்ள பொருளுக்கு ஆகி வருவது இடவாகு பெயர். தானியாகு பெயர்னா என்ன அப்படின்னா ஒரு இடத்தில் உள்ள பொருள் அந்த இடத்திற்கு ஆகி வருவது தானியாகு பெயர் ஆகும். தானி அப்படின்னா ஒரு இடத்தை குறிக்கும். எக்ஸாம்பிள் வந்து பாலை இறக்கு அப்படின்னு சொல்லுவோம். பாலை இறக்குனா நம்ம பாலை அப்படியே இறக்க போகிறது கிடையாது. பால் எந்த பாத்திரத்துல நம்ம ஹீட் பண்ணிட்டு இருக்கோமோ அந்த பாத்திரத்தை இறக்குவோம். ஸோ பால் இருக்கிற இடம் தான் அந்த பாத்திரம். ஓகேவா?
அந்த நம்ம பாலை இறக்குன்னு சொல்கிறது அந்த பாத்திரத்தை குறிக்கும். ஓகேவா? ஸோ அதுதான் தானியாகு பெயர். ஓகேவா? ஸோ 16 வகையான ஆகுபெயர் வந்து நம்ம பார்த்துருக்கோம். 9th new புக்கில் 13, 9th old புக்கில் 1, அது போக எக்ஸ்ட்ரா இந்த 2. ஸோ இவ்வளோதான் ஆகுபெயர். ஆகுபெயர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிள் தான். அந்த கான்செப்ட் மட்டும் நீங்கள் கரெக்டாக புரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா, அதாவது என்ன, இப்போ இடவாகு பெயர்னா ஒரு இடம், ஃபஸ்ட்டு அந்த என்ன ஆகு பெயரோ அதுதான் வரும் ஃபஸ்ட்டு. ஓகேவா? இடவாகு பெயர்னா அந்த இடம் வேற எதுக்கும் ஆகி வரப்போகுது, அது எதுக்காகி வருதுன்னுலாம் நமக்கு தேவையில்ல. இடவாகு பெயர்னா இடம் இருக்கணும். தமிழ்நாடு போட்டியில் வெற்றி பெற்றது, தமிழ்நாடுனா என்னது? இடம். அப்போ இது இடவாகு பெயர். அது எதை மீன் பண்ணும்? தமிழ்நாட்டில் உள்ள பிளேயர்ஸ் வந்து வெற்றி பெற்றிருப்பாங்க. ஓகேவா? இதை மாதிரி சினையாகு பெயர்னா என்னது? தலைக்கு ஒரு பழம் கொடு அப்படின்னு இருந்துச்சுன்னா தலை அப்படின்னா என்னது? சினை. ஃபர்ஸ்ட் அந்த இதை மட்டும் பார்த்தீங்கனாலே போதும். தலை அப்படின்னா சினை, அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் அப்படின்றத மீன் பண்ண போகுது. ஸோ நமக்கு எதை மீன் பண்ணுறது அப்படின்றத விட அது என்ன வேர்ட் கொடுத்துருக்காங்க. தலை அப்படின்னா என்னது? அது ஒரு சினை பெயர். அப்போ இது சினை ஆகு பெயர். ஸோ யாழ் கேட்டு மகிழ்ந்தான் கருவியாகு பெயர். யாழ்னா என்னது? ஒரு கருவி. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து அது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு பார்த்தாலே உங்களுக்கு எக்ஸாம்பிள் வேறு எதுவும் கொடுத்தாங்க எக்ஸாம்பிள் கேட்டாங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஈஸியாக போடுற மாதிரி இருக்கும். ஸோ ஆகு பெயர் இவ்வளோ தான். இந்த வீடியோவில் எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் tnpsc படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.